Hi friends, welcome back to Prabha A to Z Jobs. தொடர்ந்து உங்களுக்கான இலவச வேலைவாய்ப்பு தான் அப்டேட் பண்ணி வந்துருக்கோம். தொடர்ந்து ஜாப் அப்டேட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான ஓப்பனிங் என்ன பார்த்தீங்கன்னா, லீடிங் எலக்ட்ரானிக்ஸ் பார்ட்ஸோடைய மேனுஃபேக்சரிங் கம்பெனி இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வேகன்சி பொறுத்த வரைக்கும் ஒரு முந்நூறு வேகன்சி மேலே இருக்குது. அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் யார் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் அண்டு ஃபீமேல், ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன், அதாவது என்ன படிச்சிருந்தால் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, டென்த்து படித்தவங்க, twelfth, I T I, diploma, any degree படித்தவங்க எல்லாருமே தாராளமாக இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான ஏஜ் லிமிட், அதாவது வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து அப் டு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். இந்த நிறுவனம் சென்னையில் எந்த லொக்கேஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீபெரும்புத்தூரில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த வேலைவாய்ப்புக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கலாம். ஆட்டோமொபைல் செக்டர்லேயோ இல்லை மேனுஃபேக்சரிங் செக்டர்லேயோ இல்லை வேறு ஏதாவது நீங்கள் ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருந்தாலும் இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். ட்ரைனிங் கொடுத்து உங்களை எடுத்துக்கிடுவாங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஷிஃப்ட்லையும் எயிட் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் பதினாறாயிரம் ரூபாய், அதாவது சிக்ஸ்டீன் தௌசண்ட் வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்திலேருந்து வேறு என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் உங்களுக்கு கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, இஎஸ்ஐ, பிஎஃப், அதுக்கப்புறம் ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் நியர்பை ஏரியாவுக்கு மட்டும் டிரான்ஸ்போர்ட் இவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. அக்கமடேஷன் பொறுத்த வரைக்கும் அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் இந்த நிறுவனத்தில் வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா இவங்க அக்கமடேஷனும் ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. இந்த வேலைவாய்ப்பை பற்றியும் இந்த நிறுவனத்தை பற்றியும் வேறு ஏதாவது உங்களுக்கு விவரங்கள் வேணும்னா ஸ்க்ரீனில் அவங்களோட காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கான டவுட்ஸை ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு டேரெக்டாகவே இந்த நிறுவனத்தில் நீங்கள் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். இன்டர்வியூ ப்ராசஸ்னால் பெருசாக இருக்காது, மேக்ஸிமம் ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒருவேளை கால் பிக் பண்ணலைன்னா ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வேலைவாய்ப்பு தவிர உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்பில் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான், வெரிஃபை பண்ணி தான் போடுறோம் நம்ம பிரபா அட்ஜூட் ஜாப்ஸில். அதனால் கண்டிப்பாக இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள்.